இங்கே ஒரு ஓநாய் கண்ணாடி க்ளீன் பண்ணுற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது பார்க்குற வேலை அதுக்கு பிடிக்கவே இல்லை. இதனால அது சோகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே அதுக்கிட்ட இருக்க கொஞ்சம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேலை பார்க்குது. ஒரு கண்ணாடியை க்ளீன் பண்ணிட்டு அது அடுத்த கண்ணாடியை க்ளீன் பண்ணலான்னு போகுது. அந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஆட்டுக்குட்டிங்க தான் வேலை பார்க்குது. அவ்வளோ ஆடுங்களையும் பார்த்ததும் இது சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுது. இதனால அங்கே வேலைக்கு போகணும்னு அதோட ரெசியூமை மேனேஜராக இருக்க நாய்கிட்ட கொடுக்குது. மேனேஜரும் அந்த ரெசியூமையும் அந்த ஓநாயையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்புறம் வேற வழி இல்லாமல் அந்த ஓநாயை வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. இது வேலை கிடைச்ச சந்தோஷத்தில் ஹாப்பியாக உள்ள போகுது. இது உள்ள வரதை பார்த்து மற்ற எல்லா ஆடுங்களும் பயப்படுதுங்க. இந்த ஓநாய் அதோட பிளேஸ்ல போய் உட்காருது. அப்புறம் அதோட பேக்ல இருந்து நிறைய கத்தி எடுத்து அதோட டிராவல போட்டு வச்சுக்குது. அப்புறம் கம்ப்யூட்டரை எப்படி ஆன் பண்ணணும்னு தெரியாம அதை சும்மா தட்டிக்கிட்டே உட்காந்துருக்கு. அங்க ஒரு ஆட்டுக்குட்டி பயப்படாம பக்கத்துல வந்து கம்ப்யூட்டரை எப்படி ஆன் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குது. அந்த ஆட்டுக்குட்டி நிறைய ஃபைலை அந்த ஓநாய் கிட்ட கொடுத்துட்டு அப்படியே போயிருது. இந்த ஓநாயோ அவங்க கொடுத்த ஃபைல்ல உள்ள வேலையை பார்க்காம எல்லா ஆட்டுக்குட்டியும் எப்படி கொல்லலாம்னு அந்த ஃபைல்ல பிளான் போட்டு வைக்குது. பிளான் போட்ட டயர்ட்ல அப்படியே அங்க படுத்து தூங்கிடுது. மறுபடியும் அந்த ஆட்டுக்குட்டி வந்து தூங்குற ஓநாயை எழுப்புது. லஞ்ச் டைம் ஆனதுனால அந்த ஆட்டுக்குட்டி ஓநாயை சாப்பிட்ற இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. அங்க நிறைய டின்னா இருக்கு. அதுல இருந்து ஒரு டின்னு எடுத்து அதோட பவுல்ல கொட்டுது. அந்த பவுல்ல இருக்க சாப்பாடை கொஞ்சமா தொட்டு சாப்பிட்டு பாக்குது. அதோட டேஸ்ட் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால நிறைய டின்னு எடுத்துட்டு வந்து அதோட பிளேஸ்ல வச்சுக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஆட்டுக்குட்டி அதுக்கு எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லி கொடுக்குது. இந்த ஓநாயும் கொஞ்சம் கொஞ்சமா வேலையை கத்துக்கிட்டு அங்கேயே இருந்து அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கு அந்த டின்னுல இருக்க சாப்பாடு ரொம்ப பிடிச்சதுனால எந்த ஆட்டுக்குட்டியும் கொல்லணும்னு தோணல. இந்த ஓநாயும் ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்து அதோட சேலரியும் வாங்கிருது. இது சேலரியை கையில வாங்கினதும் ஹாப்பியா எழுந்து நின்று கத்துது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிருது. ஒரு நாள் இது ரொம்ப வேலை பார்த்ததுனால அதுக்கு ரொம்ப பசிக்குது. அது வேகமா அதோட டிராயரை திறந்து பாக்குது. அதுல சாப்பாடே இல்ல. இதுவும் சாப்பாடு இருக்க ரூம்ல போய் எல்லா கபடையும் திறந்து திறந்து பாக்குது. ஆனா அங்க சாப்பாடே இல்ல. இதுக்கும் ரொம்ப பசி எடுக்க அங்க உள்ள ஆட்டுக்குட்டியெல்லாம் சாப்பாடு மாதிரி தெரியுது. அங்கிருந்து தப்பிச்சு லிஃப்ட்ல போலான்னு பாக்குது. லிஃப்ட் டோரும் மூடுற நேரம் பார்த்து எல்லா ஆட்டுக்குட்டிகளும் உள்ள வந்துருது. லிஃப்ட்டுக்கு உள்ள இருக்க ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்ததும் அதால பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அடுத்த ஃப்ளோர்ல மேனேஜர் லிஃப்ட்ல வரலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. லிஃப்ட் டோரும் ஓபன் ஆகுது. அதுக்குள்ள இருந்த ஆடுங்கெல்லாம் பயந்துகிட்டே வெளியே ஓடி வருது. மேனேஜரும் என்னாச்சுன்னு பார்த்தா இந்த ஓனாய் எல்லா ஆட்டுக்குட்டிலையும் கடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் மேனேஜருக்கும் ரொம்ப கோவம் வந்துருது. அதையும் வேலையை விட்டு தூக்கிடுறாரு. இது திரும்பவும் அதோட பழைய வேலையை போய் பார்க்குது. இது சோகமா அந்த கண்ணாடியை க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போகுது. அங்க கோழியெல்லாம் சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அந்த கோழிங்கெல்லாம் பார்த்ததும் இது வில்லத்தனமா யோசிக்குது. அடுத்து அந்த ஃப்ளோருக்கும் வேலைக்கு போலான்னு ஐடியா போடுது.